வணக்கம் பாலமுருகன். வீர வசனம் பேசிக்கிட்டு இருந்த இந்த பங்கர் சீமானுக்கான் பார்த்தீங்கல்ல, இப்ப ஓடி ஒளிஞ்சிட்டான் அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு தெரிய வருது. காரணம், இருபதாம் தேதிக்குள்ள இவனை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, இவன் சமூக பதட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறான் அப்படின்னு மாண்புமிகு நீதிமன்றம் சொல்லவும், இப்ப எங்கடா விட்டோம்னா நம்ம குரவலையை பிடிச்சிருவாங்களேன்னு சொல்லிட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். தனக்கு பின்னால இந்த மேல இருக்கிறவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான், கீழே இருக்கிறவன் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆகிறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய படத்துல கவுண்டமணி ஒரு டயலாக் பேசியிருப்பா. அப்படி அந்த மாதிரி எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பார்த்துக்குவான், அதனால நம்ம இங்க என்ன வேணா கம்பு சுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில முதல்ல கலைஞரை பத்தி பேசி என்னை கைது பண்ணு கைது பண்ணு நானும் தான் அந்த பாட்டை பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடி சாட்டை மாமா போய் போய் அங்க போய் ஹைகோர்ட்ல போயிட்டு வந்து ஜாமீன் வாங்கிட்டு வந்ததுக்கு பின்னாடி நான் பாடுறேன் என்னை கைது பண்ணு கைது பண்ணு ஏன் கைது பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சலம்பல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம கூட யோசித்தோம், இவன் என்ன பெரிய எச்ச பொறுக்கியா இருக்கான், இவன் ஜாஸ்தியா பேசிட்டு இருக்கானே, ஏன் இவங்களை கைது பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யதார்த்தமா நம்ம யோசிக்கும் போது அந்த நேரத்துல கலைஞரின் மகனாக இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு தனது ஒரு வழக்கை வந்து இவன் மேல கைது பண்ணினா உடனே இவன் என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, இந்த பாத்துக்குங்க சட்டம் ஒழுங்கு வந்துகிட்டு சட்டத்தை அவர் தான் கையில வச்சிருக்காரு, அவங்க அப்பாவை பத்தி கருத்து விமர்சனம் நான் வச்சேன், அதன் அடிப்படையில அதை கூட பொறுத்துக்க முடியாம இந்த பாசிச திமுக கவர்மெண்ட் வந்துகிட்டு கருத்துரிமையின் குரல் வலையை நெருக்கின்றது அப்படி இப்படின்னு வெளியில வந்து ஓலா வண்டி விட்டுருவான், அதனால இது சட்டப்படி நியாயப்படி நீதியின்படி நடக்கட்டும் சொல்லி அந்த விஷயத்தை அமைதியா விட்டுட்டாங்க. அதே மாதிரிதான் இப்போ இவன் திரும்பவும் வந்துகிட்டு கலைஞருக்கு பிறகு தந்தை பெரியாரை எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழ்மன பம்மத்தை கக்கியிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துட்டு வந்து பொது வெளியில சில விஷயங்களை எல்லாத்தையுமே ஷேரே பண்ண முடியாத ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை தாண்டி மனித நாகரிகம் வளர்ந்து போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை, குறைந்ததும் குறைந்தபட்சம் வெக்க உணர்ச்சியை மான உணர்ச்சி இதை பேசுவதற்கு கூடிய ஒரு எத்திக்ஸ், பேசிக் எத்திக்ஸ் கூட இல்லாம இந்த விஷயத்த சவுண்டா கொடுக்கும் போது இது அனைவரையுமே ஒரு பதட்டம். மாண்புமிகு நீதிமன்றம் வந்து மிக அருமையாக அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு நீதியரசர், சமூக பதட்டத்தை உருவாக்கக்கூடிய பேச்சு. அப்போ அனைவரும் இருக்கக்கூடிய சமூகத்துல, வளர்ச்சியை நோக்கி பயணம் செய்யக்கூடிய சமூகத்துல இவ்வளவு கீழ்மையா ஒரு மனிதன் பேசிட்டு இருக்கா. அப்படி எல்லா ஸ்டேஷன்லயும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நூறு வழக்குகளை எட்டி விட்டு நெருங்கிக்கிட்டு இருக்கும் போது இவனை ஏன் இன்னும் இவன் மேல நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி கவர்மெண்ட்டை பத்தி கேட்கும் போது இந்த நேரத்துல திராவிட மாடல் அரசு பெரியாரின் வழிகாட்டி தான் இன்று வரை எங்களை வந்து இப்ப வழிகாட்டுவது பெரியாரின் திராவிட மாடல் அரசு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் இவனை பிடிச்சு உள்ள போட்டா அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவாங்க, இங்க இருக்கக்கூடிய பெயில் வாங்கிட்டு வந்துருவான். அப்போ பெயில் கொடுக்கறதுக்கான அங்க சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய என்ன சொல்றது, மிகவும் வசதியான வாய்ப்புகள் இருக்கும் போது இவனை இவனை அரெஸ்ட் பண்ணின அடுத்த நிமிஷம் பெயில வந்துட்டா யாருக்கு அசிங்கம்? அப்போ அவங்களுக்கு தெளிவா தெரியும், இந்த நாய் குலைக்கும் வரை குலைக்கட்டும். இந்த இடத்துல இவன் என்ன பண்றான், கரெக்டா ஃபைல் ஆகுற வரைக்கும் அனைத்து ஃபைல் ஆகட்டும், சரியான சந்தர்ப்பத்திற்கு நாம் காத்திருப்போம். அதாவது தனிப்பட்ட முறையில அரசின் மூலமாக எடுக்கக்கூடிய நடவடிக்கை வந்துட்டா உடனே இவன் என்ன சொல்லுவான், எனக்கு வந்துகிட்டு இந்த இடத்துல மிகப்பெரிய அளவிற்கு பாதி எனது கரு கருத்து சுதந்திரத்தை முடக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கிறது அவங்களுக்கு தெரியும். இப்போ ஆப்ப அசைந்த குரங்குன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்கல்ல, நல்லா ஆப்ப தனக்கு தானே சொருகிக்கிட்ட மாதிரி அங்கிட்ட அசையவும் முடியாம ஆடவும் முடியாம நீதிமன்றமே இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறது. எந்த நீதிமன்றத்துல ஓடி போய் அந்த என்ன சொல்றது விளையாட்டு பிள்ளை மாதிரி பெயில் வாங்கிட்டு வந்தியோ, இப்போ அந்த நீதிமன்றம் என்ன பண்ணி வச்சிருக்குன்னு கேட்டா, இவன் பேசுறது எச்ச பொறுக்கித்தனமான பேச்சு மாதிரி இருக்கே, சமூக பதட்டத்தை உருவாக்கக்கூடிய பேச்சாக இருக்கே, இவன் மேல என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு போலீஸ்ட்ட கேட்கும் போது போலீஸ் என்ன பண்ணுவாங்க, ரைட் இருபதாம் தேதி நீ என்கிட்ட வந்து எல்லா அறிக்கையும் கொடுக்கணும்னு சொல்லும் போது காவல்துறை இதே வழக்குகள் நூறு இடத்துக்கு கிட்டத்தட்ட நூறு வழக்குகளை நெருங்கும் போது அனைவருமே இவன் மீது அந்த வழக்கை பதிவு செய்யக்கூடிய சூழல் உருவா கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா இருபதாம் தேதி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுமே, அப்போ விட்டோம்னா நம்மளை இன்னைக்கு பிடிச்சுக்குவாங்க, எந்த நேரம் வேண்டுமானாலும் தூக்கிடுவாங்கிறது இந்த சைமன் செபஸ்டிக்கு தெரியுது. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, லீவு அனௌன்ஸ்மெண்ட் ஆயிருச்சு. இந்த நேரத்துல சிக்கிட்டோம், குறைந்தபட்சம் பத்து நாளாவது நம்ம உள்ள நம்மளை வந்து பொங்கல் வந்துகிட்டு ஜெயில தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இவனுங்க கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்கள் பத்து மணிக்கு வீட்டுல இருறா, நான் வர்றேன், நீ பெரியார் பேசின அந்த தகவலை உடனே என் கையில நீ கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன போது வீரா வசனம் எழுதுனானுங்க. அப்படியே வண்ண இந்த வெண்ண வண்ணையா வந்து எழு உட்காந்து கீழே எழுதுனானுங்க. அவர் வந்து அங்க பாண்டிச்சேரியில இருக்கிறாரு, பொதுக்குழுவை போட்டு கூட்டிக்கிட்டு அங்க எப்படி பெரிய அளவுக்கு இருக்குன்னு. இங்க இவர் வந்தாரு, அங்க அங்கெல்லாம் போய் எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா இப்ப இருக்கவங்க எல்லாம் வாயில பழம் வச்ச மாதிரி கம்முன்னு இருக்கிறாங்க. காரணம் இப்ப எங்க போய் ஓடி ஒளிஞ்சான் அப்படிங்கிறதே தெரியாது. ஏன்னா விஜயலட்சுமி அவர்கள் அவருடைய அவன் வந்து ஏமாத்தி சீட்டிங் பண்ணிட்டு ஒரு பொண்ணுடைய வாழ்வை நாசம் பண்ணிட்டு நிறைய பெண்களுடைய வாழ்வை நாசம் பண்ணும்போது அமைதியாக அவர்கள் எப்படி கடந்து சென்றார்களோ அதே போல இந்த விஜயலட்சுமியும் கடந்து போவார்னு நினைச்சல நினப்புல தெரியாதனமா கையை வைக்கவும் இன்னைக்கு சாபக்கேடு மாதிரி அவனுடைய நிழலின் சாபக்கேடு மாதிரி அவங்க துரத்து துரத்து துரத்தி செருப்பு விளக்க மாதிரி இன்னும் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் அடி அடி அடிச்சு தெருவுல கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு, நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதியா, கேடுகட்ட அரசியல்வாதியே, முதலில் குறைந்தபட்சம் நேர்மையாக இருக்க பழகு. நீ அரசியல்ல புகுந்து மக்களுக்கு மிகப்பெரிய அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி வாயளக்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். குறைந்தபட்சம் ஏமாற்றிய பெண்களுக்கு நீதியை சொல் அப்படின்னு சொல்லி அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இவங்களுடைய வழக்கு இங்க வந்தாலே எங்க போய் ஒளியிறானே தெரியாது. கேரளாவுக்கு ஓடிடுவான், ஒண்ணு எங்கிட்ட எங்கிட்டாவது ஓடிடுவான். அந்த வழக்கெல்லாம் ஃபைனல் ஆகி எல்லாம் முடிச்சு ஜெய விஜயலட்சுமி பெங்களூர் போய் சேர்ந்துட்டாங்களான்னு பார்த்ததுக்கு பின்னாடி தான் இவன் வந்து இங்கே இறங்குவான். இது இவனுங்களுடைய வரலாறு. இதே வரலாறு தான் இந்த இப்ப ஓவரா வாய் பேசிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு கீழே இந்த கறிக்கஞ்சி, அவனுக்கு இதே தான் வரலாறு. இவனுங்களுடைய வரலாறே இப்படி இருக்கும் போது இப்போ நீதிமன்றம் இவனுக்கு இவனுக்கு நல்லா செம்மையா சாத்து கொடுத்துருச்சு. இவனை இருபத்தி இருபதாம் தேதிக்குள்ள வந்துகிட்டு இவனை என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கவும் இவன் இவன் பீதியில உறைஞ்சு போய் ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டா அப்படி அப்படிங்கிற தகவல் தான் இப்ப பரவலா வந்துட்டு இருக்கு. கவனிச்சு பாருங்களேன். அப்படி பின்னாடி ஒரு டம்பாரமா பார்த்து இருபது பேர்த்த உட்கார வச்சுட்டு பேட்டி கொடுக்கக்கூடிய வேலையெல்லாம் இப்ப இந்த நேரத்துல இல்லை பாருங்களேன். காரணம், ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். ஏன்னா இப்ப சிக்குனானா நல்ல சம்பவம் அவனுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது அவனுக்கே தெரியும். ஏன்னா இது திமுக அரசு, டிஎம்கே இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கும் இவனுக்கும் இருக்கக்கூடிய மோதல் போக்கு என்பது கிடையாது, கிடையவே கிடையாது. இது தனி மனித மாண்பு சம்பந்தமானது. தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து தந்தை பெரியார் அப்படிங்கிற பிம்பத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தின் மரியாதை சம்பந்தப்பட்டது. இவன் பாட்டுல போற போக்குல எதையாவது ஒண்ணு அடிச்சு விடும் போது தந்தை பெரியாரை இழிவுபடுத்துவதாக இவன் பேசக்கூடிய இந்த பேச்சு ஒவ்வொரு தமிழ் மனிதனின் மான உணர்ச்சியின் மீது எரியப்பட்ட கற்களாகத்தான் எல்லாரும் பார்க்கறாங்க. இது வந்து எல்லாருக்குமே அதிர்ச்சியை உண்டாக்கும் போது, எல்லாருமே கடுமையாக எதிர்வினை ஆற்றும் போதும் இந்த இடத்துல என்ன உண்டாயிருக்குன்னா சமூக பதட்டம் என்பது இயல்பாவே உண்டாகிருச்சு. அந்த சமூக பதட்டத்தை மிக துல்லியமாக உச்ச நீதி உயர் நீதிமன்றம் கண்டுபிடிச்சிருச்சு. ஆக இவன் தப்பிக்கவே முடியாது. காரணம், இவனுக்கு குண்டாஸ் பரிசுங்கிறது இந்த ஆண்டு சிறப்பான சம்பவத்தை அவனுக்கு கிடைக்க போகுதுங்கிறது வந்துட்டு தான் உறுதி உறுதியாக இவனுடைய செயல்பாடுகள் இப்ப நடந்திருக்கக்கூடிய விஷயங்களின் மூலமா நமக்கு தெரிய வருது. காரணம், கிட்டத்தட்ட ஒரே வழக்கின் அடிப்படையில் நூறு வழக்குகள் பதிவு கேஸ் ஃபைல் பண்ணும் போது அது எங்க போய் முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பார்ப்போம். இந்த மாதிரி நாய்களின் உளறல்கள் ஒரு கட்டத்துல நிறுத்தப்பட வேண்டும். இதில் கருத்து உரிமை என்பது சுத்தமா கிடையவே கிடையாது. இது முற்றிலும் ஒரு மாபெரும் ஆளுமையின் மீது வீசக்கூடிய அவதூறு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த அவதூறுக்கு சரியான பதிலடியும் பாடமும் தண்டனையும் கட்டாயமா நீதியின் முன்பு கிடைக்கும் என்பதுதான் உறுதி.
ஆரம்பிக்கலாங்களா?